இருட்டுல போகுது, அவன் தனக்கு தான் பேசிட்டு போவான், இல்லைன்னா பாடிட்டு போவான்னு சொல்லுவான். அதை போலதான் மிஸ்டர் ரகுபதி அவருடைய பேச்சும் அதைத்தான் காண்பிக்கின்றது. அவர் பயத்துல நாத்துறாரு. அவருக்கு வந்து அண்ணாமலையை ஹேண்டில் பண்றதுங்கிறது, பிஜேபி ஹேண்டில் பண்றது உங்களுக்கு ஒரு டஃப் டாஸ்கா இருக்கு. அதுவும் வாஜ்பாய முதல் பதிமூணு மாசம் அந்த ஒரு ரெண்டு மூணு வருஷம் வாஜ்பாய பண்டாரம் பேசி அப்படின்லாம் திமுக ஏத்தி இருக்கு. திமுகவோட பின்புலமே, திமுகவோட வழக்கமே அவங்க யதார்த்தத்துக்கு மாறா பேசுறதுதான். கருணாநிதிக்கு ஒரு பேர் என்ன, எச்ச கையால காக்கா ஓட்டாதவர், அவருக்கு முதிரை ஒண்ணு இருக்கு. இந்த எச்சக்கலைக்கு எதிர்க்குன்னு ஒரு பழமொழி உண்டு. அந்த கதையா தான் திமுகவும் அதிமுகவும் போட்டி போட்டு ஏதாவது செய்வாங்க. இந்த திமுக வந்து புது செக்ரட்டேரியட் கட்டுறேன் அப்படின்னு ஒண்ணு இல்ல அதை ஹாஸ்பிட்டலா மாத்த போறேன் அந்த அம்மா. இவங்க ரெண்டு பேருமே மக்களுக்கு ஒட்டி மக்களுக்கு எது தேவையோ அதை செய்யறாங்க. கருணாநிதி நூற்று விழான்னு ஹெச்ஆர்டியோட சிம்பலையே மாற்றி கலைஞர் நூறுன்னு போட்டு சாமியே இல்லைன்னு சொன்ன மனுஷனை கொண்டு போய் அறநிலையத்துறைக்கு ஒரு எம்பளமா வைக்கக்கூடிய அளவுல கலைஞர் நூறுன்னு கூத்தடிக்கிறவங்க இவங்க.
நாரதர் மீடியா உணர்வாளர்களுக்கு வணக்கங்கள். நான் உங்கள் விஜய் சின்னசாமி. இன்று நம்முடன் இணைந்து இருக்கிறார் பாஜக நிர்வாகி திரு Omampuliyur Jayaraman அவர்கள். வணக்கம் ஜி. ஜி, திமுக அமைச்சர் வந்து சொல்கிறார், அண்ணாமலை அவர்கள் திரும்ப வந்தா மட்டும் என்ன நடந்துட போகுது, லண்டன்ல இருந்து ஒரு மாற்றமும் வரப்போறது இல்ல, ஏற்கனவே அவர் கொடுத்த ஊழல் பட்டியல்லாம் என்னாச்சு, அதெல்லாம் புஸ்வானம் ஆயிடுச்சு அப்படின்னு அவர் வந்து சொல்லி இருக்கிறார். இதற்கு உங்களுடைய பதில் என்ன ஜி?
மிஸ்டர் விஜய், நீங்களும் அடிப்படை கிராமத்தை பின்புலமா கொண்டு வளர்ந்து வந்தவர். நீங்க சாதாரணமா ஒரு விஷயம் சொல்லுவாங்க, இருட்டுல போகுது அவன் தனக்கு தான் பேசிட்டு போவான், இல்லைன்னா பாடிட்டு போவான்னு சொல்லுவாங்க. அதை போலதான் மிஸ்டர் ரகுபதி, தமிழக இப்போது சட்ட அமைச்சரா இருக்காரு ரகுபதி, அவருடைய பேச்சும் அதைத்தான் காண்பிக்கின்றது. என்ன காரணம்னா, ரகுபதி ஒரு பெரிய குடும்பத்தை சேர்ந்தவர், ஒரு மரியாதைக்குரிய மனிதர் இருந்தாலும் கூட அவர் முதலில் தேர்ந்தெடுக்கப்பட்ட கட்சி, முதல் அமைச்சராக இருந்த கட்சி ஜெயலலிதாவின் அமைச்சரவையிலே ஹவுசிங் மினிஸ்டர் இருந்தார். அப்பையிலிருந்து அவருடைய ஊழலானது அப்பொழுது பிள்ளையார் சொல்லி போடப்பட்டது அப்பொழுதுதான். அதுல படிச்சவன் பணக்காரன், நல்ல குடும்பம், அதெல்லாம் வந்து ஏழை தான் ஊழல் செய்வாங்கிறதெல்லாம் இல்லைங்கிறத நிரூபிக்கும் விதமாக ஒரு வாழ்வில் எடுத்துக்காட்டாக திகழ்வுதான் நம் மரியாதைக்கு அமைச்சர் ரகுபதி அவர்கள். அதனால அவர் பயத்துல நாத்துறாரு. அவருக்கு வந்து அண்ணாமலையை ஹேண்டில் பண்றதுங்கிறது, பிஜேபி ஹேண்டில் பண்றது உங்களுக்கு ஒரு டஃப் டாஸ்கா இருக்கு. நீங்க பாருங்க, போற போக்குல அவங்க மடை மாத்துவாங்க, எல்லா விதத்தையுமே அவங்க மடை மாத்தி இது வந்து திமுகவோட வரலாறுங்கிறது நீங்க பாத்தீங்கன்னா அவங்க டிஎன்ஏங்கிறத பாத்தீங்கன்னா இன்னைக்கு நேற்று அவங்களுடைய பேச்சோ அவங்களுடைய செயல்பாடோ அப்படி கிடையாது. பிரதமர் ஜ-, முதல் பிரதமராக இருந்த ஜவஹர்லால் நேருல ஆரம்பிச்சு ஜவஹர்லால் நேரு இந்திய வெறியர்னாங்க, வடக்கு வாழ்கிறது தெற்கு தேய்கிறதுனாங்க, அதுக்கெல்லாம் அவர் தமிழை அழிக்க வந்திருக்காங்க, அவரை வந்து இந்துத்துவா வெறியர்னாங்க. இதே மாதிரிதான் லால் பகதூர் சாஸ்திரி, இந்திரா காந்தி, மொரார்ஜி தேசாய் எல்லாருமே இப்படிதான் பேசினாங்க. அவங்க யாரெல்லாம் பிரதமரா இருந்தாங்களோ அவங்களுக்கு இவங்க வந்து வாஜ்பாய் மட்டும் பேசல. அதுவும் வாஜ்பாயை முதல் பதிமூணு மாசம் அந்த ஒரு ரெண்டு மூணு வருஷம் வாஜ்பாய பண்டாரம் பேசி அப்படின்லாம் திமுக ஏத்தி இருக்கு. அதனால திமுகவுடைய டிஎன்ஏ, திமுகவோட வரலாறு, திமுகவோட பின்புலமே, திமுகவோட வழக்கமே அவங்க யதார்த்தத்துக்கு மாறா பேசுறதுதான். இன்னைக்கு போய் நீங்க திமுக காரங்களை யாராவது கேளுங்களேன், ஜவஹர்லால் நேரு ஏன் ஹிந்தி வெறின்னு பேசுனீங்க, ஏன் அந்த மாதிரி பேசுனீங்க? அதை வந்து ஒரு கொடுமையான விஷயம் சொல்றேங்க. கங்கை காவிரி இணைப்பு திட்டம்ங்கிறது சூரிய இந்துத்துக்கு முன்னாடியில இருந்தே பேசுறது. அப்ப அண்ணாத உயிரோட இருந்த போதும் சரி, அதுக்கு நாள் முதல்வராக வர கருணாநிதியும் சரி, இவங்க பேச்சு பேச்சு என்னன்னா, இமயமலையில இருந்து பெருமழையினால கங்கையில வெள்ளம் பாயுது, அந்த வெள்ளத்தை தென்னகத்து பக்கம், குறிப்பா தமிழகத்து பக்கம் திருப்பி விட்டு தமிழ்நாடெல்லாம் வெள்ளக்காடை அடித்து தமிழ்நாட்டை மூழ்கடிக்க பாக்குறாங்க அப்படிங்கிற ஒரு பிரச்சாரத்தை முன்னெடுத்த தற்குறிகள் தான் இந்த திராவிட முன்னேற்ற கழகம். அவங்க பேச்சுக்கும் செயலுக்கும் சம்பந்தம் இருக்காது. ரகுபதி பயல உளர்றாரு, அதனால அதை கண்டு போயிடுவோம் நாம. ஆனா அண்ணாமலை வந்ததுக்கு அப்புறம் உங்களுக்கு கச்சேரி இருக்கு.
சென்னை உயர்நீதிமன்றம் ஒரு விஷயத்தை ரொம்ப காட்டமாவே சொல்லியிருக்குன்னு சொல்லலாம். திமுகவும் அதிமுகவும் ரெண்டு கட்சிகளுமே ஒருவரை ஒருவர் மாத்தி குறை சொல்றதுலதான் வந்து இருக்காங்களோ தவிர தமிழ்நாட்டுக்கு தமிழ்நாட்டு மக்களுக்கு ஏதாவது நல்லது செய்வோன்ற எண்ணம் அவங்களுக்கு கொஞ்சம் கூட இல்லை அப்படின்னு சொல்லி சென்னை உயர்நீதிமன்றம் வந்து சொல்லியிருக்கு ஜி. இந்த கருத்தை நீங்க எப்படி ஜி பாக்குறீங்க?
உண்மை, சென்னை உயர்நீதிமன்றம் தாமதமாக இந்த கருத்தை சொல்லியிருந்தாலும் அது வரவேற்கத்தக்க கூடிய கருத்து. ஏன்னா இந்த திமுகவும் அண்ணா திமுகவும் அடிக்கிற கூத்து நீங்க பாத்தீங்கன்னா, அவங்க வந்து அம்மா உணவகம்னு ஆரம்பிச்சாங்க. உடனே இவங்க ஏட்டிக்கு போட்டி அதை கலைஞர் உணவகம்னு மாத்தணும்னாங்க. ஏன்னா கருணாநிதிக்கு ஒரு பேர் என்ன, எச்ச கையால காக்கா ஓட்டாதவர் ஒரு அவருக்கு அவரான ஒரு முதிரை ஒண்ணு இருக்கு. அதனால அவர் பேர்ல மாத்தினா அந்த ஊரே சிரிக்கும் அப்படிங்கிற காரணத்தினால கூட ஸ்டாலின் தயங்கி இருக்கலாம். இது வெகு மக்களுடைய, அதுக்காக ஸ்டாலின் வந்து வெகுமக்களுடைய வெகுஜனங்களுடைய எதிர்ப்பை சம்பாதிக்க இருக்காரா, வெகுஜனங்களுக்கு ஒட்டி தான் அவர் செயல்படுறாரா அப்படின்னு கேட்டீங்கன்னா, அவருக்கு வந்து அவர் அடிப்படையிலேயே அவருக்கு புரிதல் இல்லாதவர், எந்த புரிதலுமே இல்லாதவர். அவங்க வந்து அந்த திருவண்ணாமலை ஒரு கூட்டத்துல அந்த அம்மா ஒண்ணு சொன்னாங்க, கணவரை என்னது கணவரை கம்மா அப்படின்னு பாருங்க. அந்த மாதிரிலாம் அவர் ஏட்டிக்கு போகாது ஒரு புரிதல் இல்லாம, அது உடல் பிரச்சனையா இல்லைன்னா அவர் கிரகிச்சிக்க கூடிய அவருக்கு வந்து அந்த லெவல் ஆஃப் அண்டர்ஸ்டாண்டிங்கே அவ்வளவுதானா அப்படிங்கிறது தெரியல. எதா இருந்தாலும் அவரால் ஒரு பிரச்சனையை புரிஞ்சுக்க கொள்ள கூடிய அளவுல இருக்கக்கூடிய மனு கிடையாது. ஆனா இதையெல்லாம் அவருக்கு எடுத்து சொல்லியிருக்கணும், வாடா பண்ணாதையா, இது ஊரே உனக்கு வந்து எதிரா போகும் அப்படின்னு யாரோ சொல்லியிருப்பேன்னு நினைக்கிறேன். அதனாலதான் பேசாம இருப்பாரு. நீங்க இந்த எச்சக்கலைக்கு எதிர்க்கன்னு ஒரு பழமொழி உண்டு. அந்த கதையா தான் திமுகவும் அதிமுகவும் போட்டி போட்டு ஏதாவது செய்வாங்க. இந்த திமுக வந்து புது செக்ரட்டேரியட் கட்டுறேன் அப்படின்னு உடனே இல்ல அதை ஹாஸ்பிட்டலா மாத்த போறேங்க அந்த அம்மா. அந்த அந்த அம்மா வந்து என்ன பண்ணாங்க, இந்த ஸ்டெல்லா மேரி வேற இடத்துக்கு மாத்திட்டு அந்த இடத்துல நான் இது செக்ரட்டேரியட் கொண்டு போற போறேன் அப்படின்னு உடனே இவங்க சேர்ந்து போராட்டம் நடத்தி அதை விடாம தடுத்தாங்க. இந்த மாதிரி இவங்க ரெண்டு பேருமே மக்களுக்கு ஒட்டி மக்களுக்கு எது தேவையோ அதை செய்யறாங்க. இவங்க ஊரெல்லாம் கருணாநிதி செலவாங்க, கருணாநிதி நூற்று விழான்னு ஹெச்ஆர்டியோட சிம்பலையே மாத்தி அந்த கோவில் இருக்கிறத மாத்தி கலைஞர் நூறுன்னு போட்டு சாமியே இல்லைன்னு மனுஷனை கொண்டு போய் அறநிலையத்துறைக்கு ஒரு எம்பளமா வைக்கக்கூடிய அளவுல கலைஞர் நூறுன்னு கூத்தடிக்கிறவங்க இவங்க. அவங்க என்ன பண்ணுவாங்க, ஒண்ணு புரட்சி தலைவி இல்ல புரட்சி தலைவர்னு சொல்லி இந்த மாதிரி ரெண்டு பேருமே ஏட்டிக்கு போட்டியா பண்ற கெட்டிக்காரங்க. இந்த நீங்க இந்த இது பார்த்து, ஆனா அதுல ஒரு ஒரு ரெண்டு பேர்த்தையும் ஒரு உண்மை பாருங்க, ரெண்டு பேருமே ஒரு பெரிய அளவுல ரெண்டு கட்சியும் க்ளோஸ் பண்ற அளவுல போக மாட்டாங்க. போய் திமுகவை வந்து கால் கொண்டு உடனே ஜெயலலிதா நினைச்சிருந்தா செஞ்சிருக்கலாம், ஆனா செய்யல. கருணாநிதி நினைச்சிருந்தா அண்ணா திமுகவை ஜெயலலிதாவை ஜெயிலுக்கு அனுப்பிச்ச போதே பின்னாடியே பல்வேறு அமைச்சர்களுக்கு அனுப்பிச்சிருக்கலாம். அவங்க செய்யல. அந்த கீரி பாம்பு சண்டை விடுறேன்னு சொல்லி ரோட்ல வித்தகாரன் பார்த்தா பாத்துறீங்களா, அந்த மூலஸ்தான் இது நடக்கும், இந்த கீரியும் பாம்பையும் சண்டை போறாங்கன்னு. அந்த மாதிரி திமுகவும் அண்ணா திமுகவும் போகாத ஊருக்கு சொல்லி கீரி பாம்பு சண்டை மாதிரி ஏதாவது ஒரு கூத்தடிச்சு மக்களை திசை திருப்பி அவங்கள ஒரு சுவாரஸ்யமாவே வச்சிருப்பாங்க மக்களை. திமுக தரப்பு ஆதரவாளரை ஜெயலலிதாவை மட்டம் தட்டி கலைற மாதிரி ஒரு, அதுவும் பாருங்க திமுக காரன் பிறப்பும் எல்லா ஊருக்கும் இருக்கும் அப்படின்னு கருணாநிதி ஸ்லேட்ல உட்கார்ந்து எழுதுற மாதிரி ஒரு போட்டோவை போட்டு வாங்கிதான் அடைவான். அதுக்கப்புறம் சிறப்புவா செய்தல் வேற்றுமையாங்கிறத விட்டுருவான். ஆனா அதை விட்ட முதல் மூணு லைனை மட்டும் எடுத்து அவன் புலகாங்கிதான் அடைவான். கலைஞர் தான் தமிழே, தமிழை கண்டுபிடித்தவரே கலைஞர் தான், கலைஞர் இல்லைன்னா தமிழ் மொழியே இருக்கும் அப்படின்னு பக்கம் அவங்க உருட்டுவாங்க. இந்த பக்கம் வந்தா ஒரு தலைவி அம்மா இல்லைன்னா தமிழ் தீயத்தி கருணாநிதி கும்பல் தமிழ்நாட்டையே பிளாட்டு போட்டு விற்கிறாங்க அப்படி இப்படின்னு ரெண்டு பேரும் இந்த மாதிரியே அரசு பண்ணுவாங்க. ஆனா ஒரு ஒத்துமை அவங்களுக்குள்ள அடிநாதமா இருக்கக்கூடிய ஒத்துமையை பாருங்க. இப்ப இந்த R S Bharathi road side road side Bharathi அப்படின்னு பல பேரால விமர்சிக்கப்படக்கூடிய இந்த ஆர் பாரதி கேஸ் வந்து பிளசன்ட் ஹோட்டல் வழக்க தொடுத்து போட்டுட்டு அந்த அந்த கேஸை வித்ட்ரா பண்ணாரு. என்ன காரணத்துக்காக வித்ட்ரா பண்ண யாருக்குமே தெரியும்.
அதுக்கப்புறம் R S Bharathi Rajya Sabha M P ஆறதுக்கு அதிமுக பெரிய அளவுல முட்டுக்கட்ட போல. இந்த ரெண்டு கழகங்களுமே ஒரு ஒரு கீரி பாம்பு சண்டை மாதிரி ஒரு இமேஜை கட்டமைச்சு தமிழ்நாட்டை நாங்க தான் வந்து காப்பாத்த போறோம், நாங்க இல்லைன்னா தமிழ்நாட்டை காத்த முடியாதுன்னு சொல்லி தமிழ காங்கிரஸ் பெருந்தர் காமராஜர் ஸ்ட்ராங்கா இருந்தது. காமராஜரை வசதி தீர்த்தாங்க திமுக, அண்ணா திமுக கண்டுக்காம இருந்தது. ஆஹ் எங்கள் பகுதி ஐயா மூப்பனார் அவர்களை, அவர் மூப்பனார் வந்து முயற்சி செஞ்சு பார்ப்போம்னு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பதுல அவர் முயற்சி இருக்கும் போது மூப்பனாருக்கும் ரெண்டு கழகங்களும் ஒரு அவர் அவர் வந்து சாதித்து ராஜீவ்காந்தியை முன்னிறுத்தி அவரை திட்டி தீர்த்தாங்க. நீங்க யாரும் ஒரு மூணாவது ஆளா வரணும்னு பார்க்கும் போது வைகோவை திமுகவும் அண்ணா திமுகவும் சேர்ந்து மழுங்கடிச்சது. விஜயகாந்த திமுக அண்ணா திமுக ரெண்டு பேருமா சேர்ந்து மீடியா முன்னிறுத்தி விஜயகாந்த் க்ளோஸ் பண்ணாங்க. அதனால இவங்களுடைய ஒத்துமை. அது மாதிரி நான் உங்களுக்கு C V Shanmugam K P முனுசாமியும் ரெண்டு பேரும் ஒரு ஒண்ணு கொடுத்துருக்காங்க, நீங்க பார்த்திருப்பீங்க. ஒண்ணு நாங்க ஆளும், இல்ல அவங்க ஆளுவாங்க. இதை பத்தி திமுகலையும் துரைமுருகன், ஆர் எஸ் பாரதி, மு க ஸ்டாலின், உதயநிதி ஸ்டாலின் இவங்க எல்லாருமே சொல்லக்கூடியது என்ன, ஒண்ணு நாங்க ஆளுவோம், இல்லைன்னா எங்க பங்காளி அவங்க ஆளுவாங்க. இது வந்து இந்த பங்காளி சொத்துக்கு தான் பங்காளிக்கு பிரச்சனை வரும். தமிழ்நாட்டை வந்து தன்னுடைய பித்ருராய சொத்து போன்று நினைக்கின்றது திமுகவும் அண்ணா திமுகவும். அதை தான் ஆண்பமை சென்னை உயர்நீதிமன்றம் கூப்பிட்டு செவிலே ரெண்டு அறை விட்டு மக்கள் நலத்துக்கான வேலையை பாருங்க, நீங்க சும்மா வந்து இந்த பாம்பு சண்டை வேலையை வச்சுக்காதீங்க அப்படின்னு ஓங்கி அவங்க மண்டையில குத்தி சொல்லியிருக்கு.
உங்களுடைய பொன்னான நேரத்தை ஒதுக்கி பல தகவல்களை நாரதர் மீடியாவுடன் பகிர்ந்து கொண்டதற்கு மிக்க நன்றிகள் ஜி.
நன்றி, வணக்கம். மீண்டும் சந்திப்போம்.